தருள்வாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மலரடியேன் போற்றும் பெற்றமை தொன்னும் குலத்தில் பிறந்து நீர் குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து
சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து
உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய்.
உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய்.
பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து
பெற்ற மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து
நீ குற்றவல் எங்களை கொல்லாமற் போகாது.
நீ குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது.
இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா.
இற்றை பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா.
எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும்
எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும்
உந்தனோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
உந்தனோடு உற்றமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
மற்றை நம் காமங்கள் ஆற்றேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இன்றைய இருபத்தி ஒன்பதாம் நாள்.
இன்றைய இருபத்தி ஒன்பதாம் நாள்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
சிற்றம் சிறுகாலே
சிற்றம் சிறுகாலே
வந்து உன்னை சேவித்து
வந்து உன்னை சேவித்து
உன் பொற்றாமரை அடியே
உன் பொற்றாமரை அடியே
போற்றும் பொருள் கேளாய்.
போற்றும் பொருள் கேளாய்.
பெற்றம் மேய்த்து உண்ணும்
பெற்றம் மேய்த்து உண்ணும்
குலத்தில் பிறந்து
குலத்தில் பிறந்து
நீ குற்றவேல் எங்களை
நீ குற்றவேல் எங்களை
கொல்லாமற் போகாதே.
கொல்லாமற் போகாதே.
இற்றை பறை கொள்வான்
இற்றை பறை கொள்வான்
அன்றுகான் கோவிந்தா.
அன்றுகான் கோவிந்தா.
எற்றைக்கும் ஏழா
எற்றைக்கும் ஏழா பிறவிக்கும்
பிறவிக்கும் உன் தன்னோடு ஊற்றோமே ஆவோம்.
உன் தன்னோடு உற்றோமே ஆவோம்.
உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
உனக்கே நாம் ஆட்செய்வோம்.
மற்றை நம் காமங்கள்
மற்றை நம் காமங்கள்
மாற்றேலோர் என்பாவாய்.
மாற்றேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அஸ்மத் குருப்யோ நமக. அஸ்மத் பரமகுருப்யோ நமக. அஸ்மத் சர்வகுருப்யோ நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. விஸ்வ சடகோ விஸ்வக்சேனாய நமக. ஸ்ரீமதே சடகோ ஸ்ரீமதே புண்டரீகாட்சாய நமக. ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமக. ஸ்ரீமதே கட சடகோபாய நமக. ஸ்ரீயை நமக. ஸ்ரீதராய நமக.
ஆண்டாள் திருவடிகளே
ஆண்டாள் திருவடிகளே சரணம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்தே உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருட்கேளாய். பெற்றோம் மெய்து உன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் அன்று நீ கோவிந்தா. ஏற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
நம் ஆண்டாள் திருவடிகளே சரணம்.